Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நமது யூடியூப் சேனலில் வடகிழக்கு பருவமழை குறித்து இரண்டு அறிக்கையானது இருக்கிறது. அனைவரும் பார்த்து மகிழுங்கள். பார்க்காதவர்கள் மற்றும் இதற்கு அடுத்தபடியாக இன்றைய அறிக்கையில் விரிவாக பார்ப்போம். அறிக்கை முழுமையாக பாருங்கள். அறிக்கை முழுமையாக பார்த்தால்தான் புரியும் என்ன சொல்லியிருக்கேன் என்று. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை நமது அறிக்கையில் அறிவித்தது போல் பதினெட்டாம் தேதி தொடங்கும் என்றும், ஆனால் இப்போது ஒரு நாள் இரண்டு நாட்களுக்கு முன்பே தொடங்குவது போல் அமை செட்டிங்ஸ் அமைய ஆரம்பித்து விட்டது. குறிப்பாக பதினெட்டாம் தேதியினும் சனிக்கிழமை, ஆனால் பதினேழாம் தேதியே வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு திசை காற்று தமிழகம் ஊடுருவ ஆரம்பித்தது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவது போல் காலை நேரத்தில் கனமழையானது பெய்து வரும். இதனால் ஒரு சில மாவட்டங்கள், இந்த புதுக்கோட்டை மற்றும் அந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விட வாய்ப்புள்ளது. மற்றும் வட மாவட்டங்கள் ஏதேனும் ஒரு மாவட்டங்களுக்கு ப பள்ளிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது என்று என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக இன்று எப்படி நிலவரம், வடகிழக்கு பருவமழை எந்த மாரி பாதிப்பு என்று விரிவாக இன்னொரு அறிக்கையில் நான் சொல்கிறேன். இப்போது மழைப்பொழிவு எப்படி அமையப்போகுது என்றும் ஒரு தெளிவான ஒரு அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். நேற்று அறிவித்தது போல் திருநெல்வேலி மாவட்டத்தெல்லாம் மழை ப அதாவது ஏற்கனவே அறிவித்தது போல் தென் மாவட்டங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மழையாக அமையக்கூடும் என்றும், அதேபோல் குளங்கள் குட்டைகளுக்கெல்லாம் நீர்வரத்து அமைந்துள்ளது மற்றும் பெ தெ தெருக்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது நமது வாட்ஸ்அப் தளத்திலும் வந்தது. மற்றும் பெரும்பாலான இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் நல்ல மழையும் பெய்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக ஒரு சில பகுதிகள் திருநெல்வேலி மாவட்டம் இந்த ராதாபுரம் அந்த ஏரியா மட்டும் ஒதுக்கியிருக்கலாம் மற்றும் அதற்கும் இன்று மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்றைய மழைப்பொழிவை பொறுத்தவரை முதலில் கடலோர மாவட்டங்களில் மழை இருக்கும். குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, கா அதற்கு அடுத்தபடியாக விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நீ திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற கடலோர மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கடலோர மாவட்டங்களில் எப்படி இருக்குன்னா, அந்த அதாவது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மற்றும் அடுத்த இரண்டு மணி நேரத்துக்கு அடுத்தடுத்த சுற்றுமழையாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த சுற்றுமழை பெய்து விட்டதுன்னா அடுத்த சுற்று மழையாக அமையக்கூடும் என்பதையும் மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் கடலோர மாவட்டங்களுக்கு திரும்ப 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 அதாவது ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து அடுத்தடுத்த மழையாக அமைய கூடும். இதில் ஒதுக்கி இருந்தாலும் அடுத்த இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரத்தில் மழையானது பெய்துவிடும். ஒதுக்குவதற்கு வாய்ப்பில்லை என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக இடிமழையும் இன்று இருக்கக்கூடும், தீவிரம் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாலை நேரத்தில் இடிமழை தீவிரமாக இருக்கக்கூடும். குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் தலையூத்து மற்றும் க கங்கை கொண்டான், சோழ மகாதேவி மற்றும் கணக்காடு கணக்காக்காடுன்னு சொல்லுவாங்களாட்டுக்கு, நாங்குநேரி மற்றும் வள்ளியூர் மற்றும் கா காவல் கிணற்று, ராதாபுரம் மற்றும் கூடங்குளம் மற்றும் உபரி மற்றும் குட்டம், திசையன்விளை மற்றும் பேய்க்குளம் மற்றும் சாத்தான்குளம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக கனமழை, ஒரு சில இடத்தில் அதீத கனமழை, ஏரி குளங்களுக்கு நீர்வரத்து வரக்கூடும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக மேற்கு மாவட்டங்களுக்கு மட்டும் இடிமழையாக அமையக்கூடும். கடலோர மாவட்டங்களுக்கு பருவமழை போல் இருக்கும். கடலோரம் ஒட்டிய மாவட்டங்களுக்கும் அதே நிலைமை. மேற்கு மாவட்டங்களுக்கு மட்டும் இடிமழையாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம் மற்றும் பெரியநாயக்கன் பாளையம் மற்றும் காரமடை, சுல்தான்பேட்டை, செஞ்சேரி பிரிவு மற்றும் ஓடந்துறை மற்றும் கருமத்தான்பட்டி, சிங்காநல்லூர், ஒத்தக்கால் மண்டபம் மற்றும் கிணத்துக்கடவு, காரியம்பாளையம் மற்றும் சிறுமுகை போன்ற பகுதிகளுக்கு கனமழை முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழை, வால்பாறை போன்ற பகுதிகளுக்கு மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம், நம்பியூர் மற்றும் சத்தியமங்கலம் மற்றும் பவானி, கொடிவேரி மற்றும் பெருந்துறை போன்ற சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். இந்த பெருமழை சொல்லிகிட்டு இருக்க மேற்கு மாவட்டங்களுக்கு அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த நான்கு நாட்களில் ஏதோ ஒரு தினம் பெருமழையாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களுக்கு பெருமழையாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம், காங்கேயம் மற்றும் ஊத்தூர் மற்றும் முத்தூர் மற்றும் வெள்ளையங்கோவில், மூலனூர், தாராபுரம், குட்டம் மற்றும் கொடுவாய் மற்றும் பெருமாநல்லூர், மங்களம் மற்றும் சல்லிப்பட்டு மற்றும் உடுமலைப்பேட்டை மற்றும் குடியாத்தம் மற்றும் ச சத்திரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி பகுதியில் ஒதுக்கியது. இன்று ஒதுக்குவதற்கு வாய்ப்புகளை வ கிழக்கு திசை காற்றும் திரும்பிவிட்டதால் வடகிழக்கு பருவமழைக்கு வாய்ப்புள்ளது. இந்த காரணத்தினால் அவர்களுக்கு ஒதுக்குதல் மழை இருக்காது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அதற்கு அடுத்தபடியாக அவர்களுக்கு தென்னிலை மற்றும் கே கரமத்தி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கடவூர் சுற்றுவட்டார பகுதிகள், குளித்தலை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழை வாய்ப்பு உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில இடத்தில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு, எச்சப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் குறிப்பாக ராசிபுரம் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாமகிரிப்பேட்டை, எருமைப்பட்டி சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டத்தில் சுற்றுமழையாக இருக்கும். காலையில் ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா அடுத்தது மத்தியானம் ஒரு மழையாக இருக்கும், அடுத்தது இரவில் இரண்டு மழையாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால் அதாவது கடலோரம் மற்றும் கடலோரம் ஒட்டிய மாவட்டங்களில் உள்ள வேலை செய்யக்கூடிய அரசு அலுவலர்கள் மற்றும் மற்ற தனியார் தொழிலாளர்கள் அனைவரும் கொடை எடுத்து செல்லுங்கள், மாணவர்களும் கொடை எடுத்து செல்லுங்கள் என்றால் மாலை நேரத்தில் மழை இருக்கக்கூடும் என்பதால் அனைவரும் கொடை எடுத்து செல்லுங்கள், பாதுகாப்பாக சென்று வாருங்கள். மற்றும் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம், எறையூர், லப்பக்கொடிக்காடு, வேப்பந்தட்டை, பூலாம்பாடி மற்றும் சிறுவாச்சூர் போன்ற பகுதிகளெல்லாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் மற்றும் பரவலாகவே நல்ல மழை இருக்கக்கூடும். மற்றும் அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர், திருமானூர் மற்றும் செந்துறை, ஜெயங்கொண்டம், உடையார்பாளையம், கங்கை கொண்டான், மீச்சுருட்டு, ஆண்டிமடம் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் தருமபுரி, அரூர், கீரப்பட்டி, கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் தீர்த்தமலை, காட்பாடி மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி, ஒகேனக்கல் மற்றும் கன்னகரம் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் கனமழை முதல் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர், காவேரிப்பட்டினம் மற்றும் கேச்சம்பள்ளி மற்றும் ஊத்தங்கு ஊத்துங்கா ஊத்தங்காறு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ராயன்கோட்டை, ஒசூர், தேவங்கனிக்கோட்டையெல்லாம் கனமழை முதல் இருக்கக்கூடும். மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஏலகிரி மற்றும் ஆம்பூர், நாட்றாம்பள்ளி, ஜோட்ராம் ஜோ ஜோலார்பேட்டை சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், கொதுக்காளி மற்றும் ஆரணி, கல்சரைப்பாக்கம், பார்வதி மலை மற்றும் சேந்துப்பட்டு சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், குடவாசல், நீடாமங்கலம் மற்றும் மன்னார்குடி, ம மதுக்கூர் மற்றும் முத்துப்பேட்டை, திருக்குவளை சுற்றுவட்டார பகுதியிலெலாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அதாவது டெல்டா கா டெல்டா ஓ உள்ள மாவட்டங்கள், குறிப்பாக இந்த தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்கள், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கக்கூடும். ஏன்னா வயல் நிலங்களுக்கு தண்ணீர் தேங்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு சுற்றுமழை அடிக்கடி இருக்கக்கூடும் மற்றும் நாகப்பட்டினத்தில் உப்பு உற்பத்தியும் பாதிக்கும், முன்னெச்சரிக்கை தேவை என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயில், எர எறையூர், உளுந்தூர்பேட்டை மற்றும் சின்னசேலம், கச்சிராப்பாளையம், தலைவாசல் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விட்டு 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 சாரல் முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் சேலம் மாவட்டம் ஆத்தூர், தம்மம்பட்டி, வாழப்பாடி மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருச்சி மணப்பாறை, துறையூர், லால்குடி, புள்ளம்பாடி மற்றும் டால்மியாபுரம், சமயபுரம் மற்றும் மணச்சநல்லூர், உப்பிலியபுரம், கண்ணனூர் சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் மற்றும் பாபநாசம், கும்பகோணம், திருக்கடைநல்லூர் மற்றும் ஆடுதுறை மற்றும் அம்மாப்பேட்டை, ஒரத்தநாடு மற்றும் பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினத்துலாம் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேல்குடி, சீர்காழி மற்றும் கொள்ளிடம், திருமுல்லைவாசல், பூம்புகார், தா தரங் தரங்கம்பாடி சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் மதுரை, குறிப்பாக மதுரை திருமங்கலம் மற்றும் செல்ல செல்லம்பட்டி மற்றும் கல்லுப்பட்டி, பேரையூர், உசிலம்பட்டி சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் சி சிறுமலை மற்றும் நத்தம் மற்றும் வடமதுரை மற்றும் வையம்பட்டி, வேடசந்தூர் மற்றும் ஒட்டன்சத்திரம், கலியமந்தலை மற்றும் கணக்கம்பட்டி மற்றும் கொடைக்கானல் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி மற்றும் அறந்தாங்கி, கீரமங்கலம் மற்றும் திருமயம், அரியமங்கலம் மற்றும் ஆவுடையார் கோயில், பொன்னமராவதி மற்றும் சித்தனைவாசல் மற்றும் கீரனூர் மற்றும் இலுப்பூர் சுற்றுவட்டார பகுதிகள், கந் கந்தர்வக்கோட்டை, திரு திருச்சிற்றம்பள்ளி, பேராவூரணி போன்ற பகுதிகளெலாம் கனமழையானது இருக்கக்கூடும். கடலோர மாவட்டங்கள் புதுக்கோட்டை விட்டு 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 மழையானது இருக்கக்கூடும். மற்றும் கடலூர் மாவட்டம் ப- பண்ருட்டி, சிதம்பரம் மற்றும் சேத்தியாத்தோப்பு மற்றும் நெய்வேலி, கூ விருத்தாச்சலம் மற்றும் திட்டக்குடி, பெண்ணாடம் போன்ற பெண்ணாடம் மற்றும் ஸ்ரீமுஷ்ணம் மற்றும் காட்டுமன்னார் கோயில் மற்றும் தொழுதூர், வேப்பூர் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் சுற்றுமழையாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவு பெறும் மற்றும் விழுப்புரம் போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விழுப்புரம், செஞ்சி, மரக்காணம் மற்றும் கூட்டேரிப்பட்டு மற்றும் நடுவக்குப்பம், பிரம்மதேசம், திண்டிவனம் மற்றும் விக்கிரவாண்டி சுற்றுவட்டார பகுதியில் சுற்றுமழையாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக செ சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற திருவள்ளூர், அதாவது வ வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டிய மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையானது இருக்கக்கூடும். விட்டு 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 கனமழை முதல் அவ்வப்போது மிக கனமழையும் பெய்யக்கூடும். பரவலாக பெய்தாலும் ஒரு சில இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி மறுபடியும் மீண்டும் அந்த இடத்தில் மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வடகடலோர மாவட்டங்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது. மற்றும் ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் சற்று ஒரு கனமழையானது இருக்கக்கூடும் அவ்வப்போது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பெரும்பாலான இடங்களில் இன்று நல்ல மழைக்கு அமைய வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Makkal Weatherman யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் மற்றும் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை அனைவரும் லைக் பண்ணுங்கள்.